சூரிய கடிகாரம் பேட்டரி கிடையாது, அது தானாகவே அந்த சூரியன் ஒளியின் வெப்பத்தில் அது அசைகிறது. திருவிசநல்லூர் என்ற ஒரு இடத்தில் பராந்தக சோழன் அவர்கள் காலத்தில், அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டின் அந்த கடைசி காலத்தில் அவர்கள் கட்டியுள்ளார் அந்த கோயில். அந்த கோயிலிலே ஒரு இடத்தில்தான் இந்த சூரிய கடிகாரம் வைத்துள்ளார்கள் என்று ஒரு நண்பர் பி கணேஷ், அவருடன் நான் வேலை பார்த்துள்ளேன், AVC கல்லூரி, எனக்கு சீனியர், அவர் சொல்லி நான் அதை பற்றி தெரிந்து கூகுள் விக்கிபீடியா மூலம் தெரிந்து கொண்டு அவருக்கும் சொன்னேன். அதை இந்த பதிவும் செய்கிறேன். அதை செல்வதற்கு மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணத்திற்கு மாற்று நேரடி பாதை ஒன்று இருக்கிறது. அதில் போனால் நாம் பார்க்க முடியும். அல்லது குத்தாலத்திலிருந்து வேறு சில வழித்தடங்கள் வழியாக சென்றால் திருவிசநல்லூர் நேரடியாக செல்ல முடியும். அல்லது திருவிடைமருதூரிலிருந்து ஒரு காவிரி ஆற்றின் வடகரை வடதளப்புறையில் வடபுறத்தில் அந்த கோயில் அமைந்துள்ளது. அங்கு போனாலும் பார்க்கலாம். சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவிடைமருதூரில் இருந்து. நேரடி போக்குவரத்து குத்தாலத்தில் இருக்கிறது. மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் வேற்று பாதை வழியாகத்தான் செல்ல வேண்டும். இந்த தகவல் வியப்பூட்டும் அளவில் இருக்கிறது. இந்த சூரிய கடிகாரம் என்பது இந்தியாவில் பல இடங்களில் இருக்கிறது. குஜராத்தில் கூட ஒன்று இருக்கிறது. நான் அதை நேரிலேயே பார்த்துள்ளேன். அதுபோல தேடும் பொழுது பல இடங்களில், ஒரு குறிப்பிடும்படியாக ஒரு நாலு இடங்களில் இருப்பதாக நான் படித்தேன். எனவே சூரிய சக்தி, சோலார் பேனல், அது சூரிய மின்சக்தி என்றெல்லாம் பல நமக்கு இருக்கிறது. எப்படி காற்றினால் இயங்கக்கூடிய அந்த விண்மில் இருப்பது போல எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் யாரும் இருட்டடிப்பு செய்துள்ளார்கள், யாருக்கும் தெரியப்படுத்துவதில்லை. தேடினால்தான் சில விஷயங்கள் கிடைக்கிறது. எனக்கும் இதை பற்றி தெரியாது. நண்பர் சொல்லவில்லை என்றால் நிச்சயமாக தெரியாது. Viswanathan என்பவரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு அவரிடம் கேட்டபொழுது பல விஷயங்களை சொன்னார். எனவே நண்பர்களே, நீங்கள் மயிலாடுதுறையில் கும்பகோணம் வந்தால் திருவிசநல்லூர் கோயிலுக்கு சென்று அதை பாருங்கள். நான் நேரடியாக செல்லவில்லை என்றாலும் அதை நான் அந்த விக்கிபீடியாவின் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பு இந்த சூரிய கோ கடிகாரத்தை அவர்கள் அமைத்துள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. இது ஒரு நல்ல செய்தி. அந்த நீங்கள் மயிலாடுதுறையோ கும்பகோணமோ அல்லது ஆடுதுறையோ அல்லது குத்தாலமோ இல்லை வேறு இடங்களுக்கு செல்லும் பொழுது நீங்களே அதை கண்டு கொண்டு எல்லோருக்கும் சொல்லுங்கள் நண்பர்களே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.